Welcome to Face Mask. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரட்டை இலை சின்னம் பார்த்திங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அடி அணிக்கு கிடச்சிச்சு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மகன் ஹுசேன் கையில் தான் பார்த்திங்கன்னா அதை வந்து கொடுத்துருந்தாங்க அந்த ஒரு பொறுப்பை. அது அவைத்தலைவர் தான் பார்த்திங்கன்னா அதை முடிவெடுக்கணுன்ற மாதிரி. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை கிடச்சோன்னே இரட்டை இலை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிடுச்சு. எம்பி எலெக்ஷன்லேயும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவரே பார்த்திங்கன்னா பயணித்தார். இப்போ என்ன பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் என்ன போட்டிருக்காங்கன்னா கோர்ட்டில் ஆலோசனை நாங்கள் மனு போட்டால் பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் பெரிய லெவலில் பரிசீலனை பண்ணுறதில்லன்ற மாதிரி வந்து மனு போட்டோன்னே கோர்ட் ஆர்டர்னால பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் கொஞ்சம் ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி கொடுத்த மனுலாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெரிய லெவலில் வந்து விசாரிக்கணுன்ற மாதிரி உத்தரவு போட்டனால ஸோ இப்போ தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உருவாகி இப்போ விசாரிக்கணுன்ற சூழ்நிலை, ஸோ இரட்டை இலை முடங்கிறதுக்கான சூழ்நிலையும் ஆறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ புகழேந்தியும் ஒரு மனு போட்டிருக்காரு. நான் நிறைய தடவை கொடுத்துருக்கேன் மனு, கண்டுக்கவே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா கூப்பிட்ருக்காங்க இருபத்தி நாலாந்தேதி. ஆனால் நான் வந்து கோர்ட்டில் மனு போட்ட அப்புறம் தான் கூப்பிட்ருக்காங்க, அதுக்கு முன்னாடி கூப்பிடலையேன்ற மாதிரி வந்து புகழேந்தி சொல்லியிருக்காரு. ஏன் அதே மாதிரி பொதுச் செயலாளர் அங்கீகாரம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கக்கூடாது அப்படி மாதிரி தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னொருத்தர் மனு போட்டிருக்காரு கோர்ட்டில், அந்த பொதுச் செயலாளர் பதவி அங்கீகாரம் கொடுத்ததை பரிசீலனை பண்ணணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்டர் போடுறங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இடைஞ்சல் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தத்துக்கு எடப்பாடி பழனிசாமியால் பார்த்திங்கன்னா இரட்டை இலை கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.